ஏற்கனவே அந்த டேட்டில் பராசக்தின்னு ஒரு Sivakarthikeyan படம் ரெடியாக நிற்கிது. 27ஆம் தேதி படம் பார்த்து தான் என்னால் சொல்ல முடியும். அவருக்கு நல்ல மார்க்கெட் இருக்குது. ரொம்ப நெருக்கமான பழக்கமாக இருந்தால் ஏங்க கொஞ்சம் நல்ல படமாக பண்ணக்கூடாது அப்படின்னு தான் ஜென்ரலாக சொல்லலாம், அவ்வளோதான். ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல நேரம் இருக்கும், கெட்ட நேரம் இருக்கும். அதுக்கு ஒரு பரிகாரம் பண்ண சொல்லுவாங்க. அது என்னென்னு கேட்டிங்கன்னா, நல்ல நேரம் இருக்கும் பொழுது ஒரு 2-3 கோயிலுக்கு போக சொல்லுவாங்க. கோயிலுக்கு போனீங்கன்னா
சார், Rajinikanth அவர்களுடைய கூலி திரைப்படம் ஆகஸ்ட் 14 வெளியாகும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த படத்துக்கு உண்டான டீசரும் வெளியே வரும் அப்படின்னு வந்து எதிர்பார்த்தோம். அதுவும் வரவே இல்லை. ஏன்னா சமீபத்தில் தான் இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் அவருடைய பிறந்த நாள் போச்சு. அந்த பிறந்த நாளை முன்னிட்டு டீசர் வெளியிடுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் வெளியிடலை. படம் என்ன ஸ்டேட்டஸாக இருக்குது? ஒருவேளை தள்ளி போகுதா?
சார் படம் வந்து கம்ப்ளீட்டாக படம் முடிஞ்சு பூசணிக்காய் உடைச்சிட்டாங்க சார். அந்த கூலியை பொறுத்த வரைக்கும் சோஃபார் is concerned அந்த படம் ஆகஸ்ட் 15 அல்லது தீபாவளி உறுதியாக படம் வெளில வந்துடும் சார். இந்த மாதம் எண்டில் டீசர் வந்துடும் சார்.
இது மார்ச் என்று சொல்லுங்க, ஏப்ரல்?
March end, March 2025 end.
ஏன்னா இப்போ ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இட்லி கடை அப்படின்னு ஒரு திரைப்படம் வந்து ஏப்ரல் 10ஆம் தேதி வெளியாகுவதாக இருந்தது. ஆனால் அந்த படம் வந்து சில காரணங்களால் தள்ளி போகுது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க.
சில காரணங்களால் ஒர்க்கு முடியாததுனால அவங்க இந்த மாதம் 27ஆம் தேதி அவங்க காஸ்ட் அண்ட் குரு தாய்லாந்து போகிறாங்க. தாய்லாந்தில் ஒரு ஃபைனல் ஷூட்டிங் ஒரு 6 நாள் பெண்டிங் இருக்குது. அதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் போஸ்ட் ப்ரொடக்ஷன் முடிச்சுட்டு அவங்க அநேகமாக செப்டம்பரில் தான் வருவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஏன்னா அந்த இட்லி கடையோட ரிலீஸ் தேதி, கூலியோட ரிலீஸ் தேதி ஒரு வேளை தீபாவளிக்கு போச்சுன்னா அந்த டேட் எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு செய்தி இருக்குது. அது முற்றிலும் உண்மையா சார்?
முற்றிலும் பொய். ஏற்கனவே அந்த டேட்டில் பராசக்தின்னு ஒரு Sivakarthikeyan படம் ரெடியாக நிற்கிது.
நான் சொல்கிறது கூலி திரைப்படம் வந்து ஆகஸ்ட் 14 வராமல் தீபாவளிக்கு தள்ளிச்சுன்னா அந்த ஆகஸ்ட் 14 இட்லி கடை ரிலீஸ் பண்ணுறதா பிளான் இருக்குது. அது உண்மையா சார்?
வாய்ப்பு இருக்குது, வாய்ப்பு இருக்குது, வாய்ப்பு இருக்குது,
சார், Dhanush அவர்களது படங்கள் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஒரு 3-4 படங்கள் கையில் வச்சிருக்காரு. ஆனால் வந்து எதுவுமே பார்த்தீங்கன்னா
இருக்குது சார். ஒன்றுமே பிரச்சனை இல்லை. இப்போ இட்லி கடை வரப்போகுது, குபேரா வரப்போகுது, ஒரு ஹிந்தி படத்தில் கூட பண்ணிகிட்டு இருக்கிறாரு. வரிசையாக ஒரு 3-4 படம் அவருக்கு இருக்குது.
சார், அதே மாதிரி வெற்றிமாறன் அவர்களுடைய வடசென்னை 2 வந்து ரொம்ப நாளாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இது வரைக்கும் எடுத்த பாட்டே இல்லையா சார்? என்ன காரணம் சார்?
நீங்கள் வெற்றிமாறன்ட்ட தான் கேட்கணும், எனக்கு தெரியாது
அதே மாதிரி we creations தயாரிப்பில் ஒரு படம் நடிக்கிறதா இருந்தார் Dhanush. இன்னும் அதுவும் வந்து எதுவுமே ஆகலை. ஏன்னா
சார். We கிரியேஷன்ஸில் ஏற்கனவே ஒரு 3 படத்துக்கு எக்ரிமெண்ட் போட்டிருந்தார். அசுரன், கர்ணன், நானே வருவேன். அது மூணையும் அவர் ஃபினிஷ் பண்ணி கொடுத்துட்டார். எந்த விதத்துலையும் அதில் ஒன்றும் பெண்டிங்கும் எதுவுமே கிடையாது. இனிமேல் ஃப்ரெஷ்ஷாக வந்து அவங்க தயாரிப்பாளரும் அவரும் பேசி தான் அந்த புது கான்ட்ராக்ட் தான் சைன் பண்ணணும். இப்போ வி கிரியேஷன்ஸை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு உடனடி வெளியீடுங்கிறது அவங்களுடைய பழைய வெளியீடான சச்சின் ஒன்று வெளியிடுறாங்க. அநேகமாக ஏப்ரல் 3rd வீக்கில் அது இருக்கும்னு நினைக்கிறேன். மே மாதம் அநேகமாக அந்த இது இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த what it is train படம் வரும்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு இப்போதைக்கு அதுதான் அப்டேட்.
சார், சியான் Vikram அவர்கள் வீர தீர சூரன் திரைப்படம், இந்த திரைப்படம் வந்து மார்ச் 27 அன்று வெளியாகிறது.
சியான் Vikram, நீங்கள் பார்த்த அன்னைக்கு காலகட்டத்தில் சியான் Vikram க்கும் இந்த படத்தில் பார்க்குற சியான் Vikram க்கும் என்ன டிஃப்ரெண்ட்டுன்னு நினைக்கிறீங்க? அந்த மார்க்கெட்டோடைய வேல்யூ எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
27ஆம் தேதி படம் பார்த்து தான் என்னால் சொல்ல முடியும். அவருக்கு நல்ல மார்க்கெட் இருக்குது. 27ஆம் தேதி இந்த படம் ரிலீஸ் ஆகட்டும் நல்லபடியாக. ரிலீஸ் ஆன உடனே முதல் காட்சி பார்த்துட்டு கண்டிப்பாக நான் உங்களுக்கு ஒப்பீனியன் சொல்கிறேன்.
இல்லை சார், இப்போது சியான் Vikram அவர்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு மாஸ் ஓப்பனிங் கொடுத்துருந்தாரு, எந்த அளவுக்கு அவருடைய படங்கள் ஓடிச்சு உங்களுக்கு எல்லாமே தெரியும்.
சார், அந்த தில்லு தூளு இந்த காசி இதெல்லாம் எக்ஸ்ட்ராடினரி சப்ஜெக்ட், அதெல்லாம் வந்து நம்ம மறுக்கவே முடியாது. அவர் சில ஃபெயிலியர் பிக்சர்ஸும் கொடுத்துருக்கிறாரு. அந்த இருமுகன்னு என்ன ஒன்று நினைக்கிற ஒரு படம், ஒரு அதில் வந்து ஒரு 2 கேரக்டரில் வந்திருப்பார். அதெல்லாம் வந்து ரொம்ப நல்ல படங்கள். சில சுமாரான படங்கள் கொடுத்துருக்காரு. இந்த படம் வரட்டும், வந்ததுக்கப்புறம் நம்ம டிஸ்கஸ் பண்ணிக்கலாம்.
இல்லை சார், அந்த பழைய அந்த கிரேஸ் இப்போ ஏன் சார் குறைஞ்சிச்சு, என்ன காரணம் நினைக்கிறீங்க?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அந்த படம் நல்லா இருந்தால் ஓட தான் செய்யும். எல்லாருக்கும் அந்த கிரேஸ் இருக்கிறதா செய்யும். That's not correct.
இல்லை சார், சில நடிகர்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், Rajinikanth காலகட்டத்தில் வந்தவங்க வந்து Rajinikanth உக்கு அடுத்த ஸ்டேஜ் இருப்பாங்க. அவங்க வந்து படங்களும் பெரிய ஹிட் ஆகிட்டு இருக்கும். ஆனால் அவங்களுடைய சினிமா கரியரில் கடைசி வரைக்கும் அந்த இடத்த வந்து இறங்கவும் இல்லை ஏறவும் இல்லை, ஒரு லெவல்லே இருந்து மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தாங்க.
யாராவது ஒருத்தர் சொல்லுங்கள்.
சார், பிரபு, கார்த்திக், பாக்யராஜ் அவர்கள், டி ராஜேந்தர் அவர்கள், நிறைய நடிகர்களை சொல்லலாம். அவங்களோட கிரேஸ் அப்படியே இருந்தது.
நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா முருகன் பிரபுவோடைய படங்களோட அது ஒரு மாதிரியாக இருக்கும். கார்த்திகோடது அந்த உள்ளத்தை அள்ளித்த அந்த மேட்டுக்குடி அந்த சப்ஜெக்ட் பிஸ்தா அதெல்லாம் ஒரு மாதிரியாகவே போயிட்டுருக்கும். அதுக்கப்புறம் யார் சொன்னீங்க?
டி ராஜேந்தர் அவர்கள், பாக்யராஜ்.
டி ராஜேந்தர் சப்ஜெக்ட்டுக்கு யார் கூடயும் கம்பேரே பண்ண முடியாது. அவர் ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி பட நாயகன். அவர் படம் ரிலீஸ் ஆகுதுன்னா ஒரு 10 நாளுக்கு முன்னாடி அந்த கொண்டாட்டங்கள் ஸ்டார்ட் ஆகிடும். ஒவ்வொரு சாங்குக்கும் அப்படியே தேட்டரை எந்திரிச்சு அப்படியே டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிருவாங்க. அதெல்லாம் ஒரு பெரிய விஷயங்கள் தான்.
இல்லை சார், அந்த அளவுக்கு வந்து அவங்க ஃபீல்டில் கடைசி டைம் வரைக்கும், அதாவது கதாநாயகனாக பண்ண கடைசி டைம் வரைக்கும் அவங்களோட அந்த கிரேஸ்லேருந்து இறங்கலை.
அவர் பண்ண அந்த வீராசாமிங்கிற ஒரு படத்தை தவிர எல்லாமே வெற்றி படம் தான். அந்த மோனிஷா என் மோனலிஷான்னு ஒரு படம் எடுத்தார், அது கொஞ்சம் சுமாராக போச்சு.
இல்லை சார், அந்த கிரேஸ்லேருந்து அவங்களால இறங்க முடியல. இதுக்கு மேலே வேண்டாம் நம்ம வந்து.
இல்லை, அதுக்கு அவருடைய உழைப்பு சார். அதாவது அஷ்டாவதானின்னு அவரை சொல்லுவாங்க. அவர் நடிப்பு, டைரக்ஷன், கதை, வசனம், பாடல்கள், இசை, ஃபோட்டோகிராஃபி கூட 2 படத்துக்கோ 3 படத்துக்கோ அவரே பண்ணி, ஸோ 8 விதமான ஆர்ட் அவர் பண்ணுவார். அந்த திறமை, அந்த உழைப்பெல்லாம் வந்துட்டு சம்திங் டிஃப்ரெண்ட் சார்.
இல்லை சார், அந்த மாதிரி இருந்த நடிகர்கள், ஆனால் அடுத்த பேட்சில் வந்த நடிகர்கள்லாம் பார்த்தீங்கன்னா தங்களோட அந்த கணிசமான அந்த இடத்த வந்து தக்க வைக்க முடியல. என்ன காரணம் நினைக்கிறீங்க சார்? இல்லை சார், ஏன்
சரியான கதையம்சங்கள் உள்ள படங்கள் இருந்தால் யார் யார் நடித்தாலும் ஜெயிக்கும் அது.
இப்போ நீங்கள் ஒரு திரையரங்கு உரிமையாளர், நீங்கள் வந்து
சரி, நாங்கள் திரையரங்கு உரிமையாளர், நாங்கள் ஹீரோட்ட போய் என்ன கேட்க முடியும்? நாங்கள் போய் பார்த்தா ஹலோ வணக்கம்னு சொல்லலாம், அவ்வளோதான்.
ஏன் சார் எத்தனையோ முறை
ரொம்ப நெருக்கமான பழக்கமாக இருந்தால் ஏங்க கொஞ்சம் நல்ல படமாக பண்ணக்கூடாது அப்படின்னு தான் ஜென்ரலாக சொல்லலாம், அவ்வளோதான். அவங்கெல்லாம் எல்லாமே ஒரு மாதிரி அவங்கள பற்றி நம்ம விமர்சனம் பண்ணாலே அவங்களுக்கு கொஞ்சம் மனசு சுருக்குன்னு ஆகிடுது. ஸோ விமர்சனம் பண்ணாமல் கடந்து போயிடுறது நல்லது.
இல்லை சார், நல்லது தானே சார் சொல்கிறோம். நம்ம வந்து இதே ரசிகர்களுக்காகவும் மக்களுக்காக தான் படங்கள் பண்ணுறாங்க.
நல்லது சொன்னால் யாரும் எடுத்துக்க மாட்டாங்க.
ஒரு நல்ல படங்கள் கொடுங்கன்னு சொல்கிறோம்.
ரசிகர்களுக்காகவும் மக்களுக்காகவும் வருமானத்துக்காகவும் படம் பண்ணுறாங்க.
சரி, உங்கள் விஷயத்துக்கே வருவோம். சார், அந்த வருமானத்துக்காக படம் பண்ணால் கூட ஒரு நல்ல படங்கள் கூட நல்ல கதையை கேட்டு போல நல்ல ஒரு ஸ்க்ரீன் ப்ளே உள்ள படங்கள்ல இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய நடிகர்கள் வந்து நல்ல நல்ல சின்ன சின்ன கான்செப்ட்லாம் படம் இட்டு கொடுக்குறாங்க
இல்லை, அதான் விஷயம், உண்மைதான். நானும் ரொம்ப வருஷம் முடி சொல்லிட்டேன், இந்த படம் ஜெயிக்கும் இல்லை இந்த படம் ஜெயிக்காதுன்னு யாராவது ஒருத்தரால் உறுதியாக சொல்லிட முடியும்னா அவருக்கு மாதம் 1 கோடி ரூபா சம்பளம் கொடுத்து நாங்கள் வச்சுக்க தயார். அந்த மாதிரி யாராவது இருக்காங்களா?
சார். அந்த மாதிரி யாரும் சொல்ல முடியாது சார். இப்போ என்னென்னா ப்ரொமோஷன் அப்படின்ற ஒரு விஷயத்தில் தான் இப்போ எல்லாருமே இறங்கியிருக்காங்க.
அப்புறம்
இந்த ப்ரொமோஷன்ஸ்னால படம் வந்து ஓடிடுமா
ஓடிடாது. ப்ரொமோஷனுங்கிறது அந்த படத்துக்கு ஒரு கொஞ்சம் ஒரு பலம். இப்போ நம்ம ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல நேரம் இருக்கும், கெட்ட நேரம் இருக்கும். அதுக்கு ஒரு பரிகாரம் பண்ண சொல்லுவாங்க. அது என்னென்னு கேட்டிங்கன்னா, நல்ல நேரம் இருக்கும் பொழுது ஒரு 2-3 கோயிலுக்கு போக சொல்லுவாங்க. கோயிலுக்கு போனீங்கன்னா அந்த நல்ல நேரம் இன்னொரு 10%, அதாவது உங்களுக்கு ஒரு லாபமான காலகட்டம். இந்த மாதம் உங்களுக்கு ஒரு 10,000 லாபம் கிடைக்கிற பதிலாக 11,000 லாபம் கிடைக்கும். அதே மாதிரி கெட்ட நேரம் வரும்பொழுது அந்த கெட்டது கொஞ்சோண்டு அந்த பரிகாரம் வந்து அந்த கொஞ்சம் குறைச்சி கொடுக்கும். அந்த ஒரு கோயிலுக்கு போய் நீங்கள் விளக்கு போடுங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. அப்போ அது என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, இந்த ஒரு அவர் ஜெயிலுக்கு போகணுன்ற ஒரு காலகட்டம்னு வச்சுக்கோங்களேன். 3 மாதம் ஜெயில் தண்டனைக்கு பதிலாக 2.5 மாதம் ஜெயில் தண்டனை கிடைக்கும். இவ்வளோ தான் நடக்கும். ப்ரொமோஷனுங்கிறது ஓரளவுக்கு கொஞ்சம் வசூலை அதிகப்படுத்தி கொடுக்கும், கொஞ்சம் குறைச்சி கொடுக்கும், அவ்வளோதான். வேறு ஒன்றும் ப்ரொமோஷனால் ஒன்றும் படம் ஒன்றும் தடம் புரண்டாது ஒன்றும்.
சார்? 2025ஆம் ஆண்டு துவக்கம் முதல் இன்று வரை Tamil Cinema உலகம் திரையரங்கு உரிமையாளர்களை காப்பாற்றியதா?
Tamil Cinema உலகம் திரையரங்கு உரிமையாளர்களே பெருசாக காப்பாற்றலை. இந்த வருஷம் இது வரைக்கும் 70 படத்துக்கு மேலே இது வரைக்கும் வந்துட்டு இந்த 3 மாதத்தில். இந்த 70 படத்தில் மதகஜ ராஜா 1, டிராகன் 1, 2 எக்ஸ்ட்ராடனரி ஹிட்டு, அந்த குடும்பஸ்தன் 1 ஓரளவுக்கு ஹிட்டு. இது 3 படம் தான் பாக்ஸ் ஆஃபீஸ் பண்ணியிருக்கு. சில படங்கள் 1-2 படங்கள் இந்த மர்மர் ஏதோ கொஞ்சம் ஓரளவுக்கு ஒரு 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 அளவுக்கு கொஞ்சம் பரவாயில்ல. அந்த ஒரு லேடி டைட்டில் ஒன்று வரும், அது கொஞ்சம் பரவாயில்லாமல் போச்சு. எமகாதைக்கு என்னமோன்னு நினைக்கிறேன், அவ்வளோதான். மற்ற எல்லா படங்களுமே ரொம்ப சுமார் தான். இல்லை எனக்கு ஒன்றும் கருத்து வேறுபாடில் ரொம்ப ஓவராக டிக்ளேர் பண்ணுறேன் நான்.
இல்லை சார், மர்மர் திரைப்படம் வந்து இங்கே பெரிய லெவலில் ப்ரொமோஷன் பண்ணாங்க. அந்த படத்தில் என்னதான் இருக்குன்னு பார்க்கறதுக்கே ஒரு கூட்டம் வந்தது. அந்த படம் வந்து பெரிய ஹிட்டுன்னு சொல்கிறாங்களே சார் வசூலில். அது உண்மையிலேயே ஹிட்டு தானா வசூலில்
எனக்கு ஹிட்டுங்கிறதுக்கு என்ன அளவுகோல்னே முதல்ல தெரியலையே.
சார்? அவங்க வந்து அவங்க எடுத்த பட்ஜெட்டுக்கும் அவங்க
இல்லை நான் கேட்குறது சரி, அவங்க எடுத்த பட்ஜெட் எவ்வளோ உனக்கு சீட்டில் எழுதி கையில் கொடுத்துட்டாங்களா?
சீட்டில் கையில் கொடுக்கல சார். தனிப்பட்ட முறையில் கால் பண்ணி கேட்கும்போது சொன்னாங்க வெறும் 30 லட்ச ரூபா பட்ஜெட்டில் எடுத்திருக்கேன் அப்படின்னாங்க.
சரி, எவ்வளோ வசூலாயிருக்காம்மா?
அவங்க கிட்டத்தட்ட 4 கோடி வரை தமிழ்நாடு வசூலாயிருக்குன்றாங்க.
தவறான தகவல். அந்த 30 லட்சம் உண்மையாக இருக்கலாம், பட் 4 கோடி தமிழ்நாடு வசூலுங்கிறது தவறான தகவல்.
இல்லை, இது போன்ற வந்து அதுதான் சார் நான் கேட்க வரேன். இது மாதிரி ப்ரொமோஷன்ஸ் வச்சு வந்து ஒரு படத்தை ஓட்ட வைக்க முடியுமான்னு கேட்குறேன்.
ஓட்ட வைக்க முடியாது.
சரி சார், பொறுத்திருந்து பார்ப்போம். Thank you very much sir. Thank you.
நன்றி.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.